ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரும்பை இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி, லேசாக தண்ணி விட்டு ஜூஸ் எடுத்து தனியாக வடிகட்டி வச்சுக்கலாங்க. இப்படி லைட்டாக நம்ம ப்ரெஷ் பண்ணோம்னா ஜூஸ் கிடைக்குங்க நமக்கு. ஜூஸை மட்டும் எடுத்துகிட்டு இந்த சக்கை வந்து நமக்கு தேவையில்லை, அதை வந்து தூக்கி போட்டுடலாம். பாருங்க, நமக்கு இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. நம்ம பொங்கலுக்கு வாங்கின கரும்பு மீது போச்சுன்னா கவலைப்படாதீங்க, நம்ம அல்வா செஞ்சுக்கலாம். அந்த கரும்பை வச்சு திப்பிகளாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், துணி வச்சு துணியில் வடிகட்டணும்னா நல்லா அழகாக ஃபில்டர் ஆயிடும். இந்த தண்ணியில் 2 ஸ்பூன் கரும்பு சாறு விட்டு ஜூஸ் வச்சு நம்ம கலந்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு போட்டிருக்கேன். கட்டி இல்லாமல் நல்லா சுத்தமாக கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பாத்திரத்தை வச்சு ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த முந்திரியை நம்ம நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நான் முந்திரி போடுறேன், நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸு போடுறதுனால இது கூட போட்டுக்கலாம். பொரி வறுகடலை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், அது நல்லா தான் இருக்கும். இப்போது பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அந்த மீதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கரும்பு ஜூஸ் இதில் விட்டுக்கலாம். நான் 2 டைம் வடிகட்டினேங்க. ஃபில்டரில் ஒரு டைம் வடிகட்டிட்டு ரெண்டாவது துணியில் ஒரு வடிகட்டினேன். பாருங்க, நல்லா நீட்டாக வடிஞ்சிருக்கு. எந்த டஸ்ட்டுமே இல்லை, கரும்போட துகள்கள் எதுவுமே இல்லை. நல்லா சூடாகி கொதி வரட்டுங்க. கரும்பு ஜூஸ் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சூடாயிருச்சு. இப்போ அளவான தீயாக வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி சேராமல் கலக்கிக்கலாங்க. இப்போ நம்ம கோதுமை மாவு நல்லா கட்டி இல்லாமல் பாருங்கள், இந்த பதத்துக்கு எடுத்துட்டோம். ரெடி ஆகிடுச்சு. கோதுமை மாவு கரைஞ்ச உடனே நம்ம அது கூட வெல்லமோ அல்லது சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ கரும்பு சர்க்கரை சேர்த்து போகிறேன். தேவையான அளவு நம்ம எவ்வளோ போட்டிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கரும்பு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துறதுனால சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இந்த சர்க்கரை நல்லா சர்க்கரையும் கோதுமை மாவும் நல்லா சுருண்டு வரட்டு. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் சுருண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா சுருண்டு வருது. இனி நம்ம இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான், அல்வா பதத்துக்கு வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க அல்வா. அவ்வளோதாங்க டியர்ஸ், ஒரு கரும்பை வச்சு ஒரு ரெசிபி அருமையாக செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, மணமாக இருக்குது. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் போட்டு மெஷர்மெண்ட் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் கலந்து செய்யுங்க. இன்னும் நெய் நல்லா விட்டோம்னா இன்னும் நல்லாவே டேஸ்ட் இருக்குங்க. அல்வா பொறுத்த வரைக்கும் நெய் நம்ம எந்த அளவுக்கு விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் அல்வா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டியர்ஸ். Thank you.